கண்ணியம் மிகுந்த நல்லோர்களே, இன்று ஓதப்பட்ட குர்ஆனில் உள்ள ஒரு வசனம், அல்லாஹ் பேசுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்திடுங்கள். வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். இன்னஹு லகும் அதுவும் முபீன், அவன் நிச்சயமாக உங்களுக்கு பகிரங்கமான எதிரி என்று அல்லாஹ் பேசுகிறான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அவன் மக்களாகிய நமக்கு மட்டுமல்ல, அல்லாஹ்வுக்கும் அவன் பகிரங்கமான எதிரி. யார்? அவன்தான் ஷைத்தான். அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படுகிற ஒரு சஹாபி, அவர்களை போன்றுள்ள பல சஹாபாக்கள், இவர்களெல்லாம் யூத மதத்திலிருந்து ஈமான் கொண்டு இஸ்லாத்துக்கு வந்தவர்கள். எனவே யூத மதத்தில் சில பல பழக்க வழக்கங்கள் இருந்தன. அந்த பழக்க வழக்கங்களை ஈமான் கொண்டதற்கு பிறகும் பின்பற்றுகிற ஒரு மனோநிலையில் அவர்கள் இருந்தனர். அதாவது யூத மதத்தில் சனிக்கிழமை தினம் புனிதம் மிகுந்த நாளாக கொண்டாடப்பட்டது. எப்படி இஸ்லாமிய மார்க்கத்தில் வெள்ளிக்கிழமை புனிதமான ஒரு நாளாக கருதப்படுகிறதோ, அதே போல யூதர்களுக்கு சனிக்கிழமை புனிதம் நிறைந்த நாளாக அனுஷ்டிக்கப்பட்டது. கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை, இஸ்லாமியர்களுக்கு வெள்ளிக்கிழமை. இப்ப யூத மதத்திலிருந்து இவங்க ஈமான் கொண்டு இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் கூட யூத மதத்தில் சனிக்கிழமை புனிதமாக கருதப்பட்டது. ஒட்டக இறைச்சி உண்பது அந்த மதத்திலே ஹராமாக கருதப்பட்டது. ஆனால் இஸ்லாத்தில் சனிக்கிழமைக்கு எந்த புனிதமும் இல்லை, எந்த புனிதமும் இல்லை என்றாலும் அதை புனிதப்படுத்தக்கூடாது என்ற நிர்பந்தம் இஸ்லாத்தில் இல்லை. அதே போல ஒட்டக இறைச்சி உண்பது இஸ்லாத்தில் ஹலால். அதே நேரத்தில் இஸ்லாமியர்கள் யாவரும் ஒட்டகம் சாப்பிட்டே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் இல்லை. இஸ்லாமிய மார்க்கம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, சாப்பிடுறது, தூங்கு, இந்த மாதிரி உள்ள விஷயங்கள்ல வந்துட்டு நிர்பந்திக்காது யாரையும். இப்ப பாருங்க, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு நிர்பந்திக்கிறாங்களா இல்லையா? நிர்பந்திக்கிறாங்களா இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிர்பந்தத்தை நாட்டு மக்கள் மன்றத்திலே இஸ்லாம் விதிக்காது. உனக்கு உன்னுடைய மார்க்கத்திலே அது கூடுமா, அதை செய்து கொள்போம். அப்ப யூதர்களுக்கு அது ஹராமாக இருந்த போதிலும் இவர்கள் எல்லாம் ஈமான் கொண்டு இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. இருந்தாலும் அவருடைய உள்ளத்திலே ஒரு நிலை இருந்துச்சு. என்ன நிலை அப்படின்னு சொன்னா, சனிக்கிழமையை இஸ்லாமிய மார்க்கம் புனிதமாக ஏற்றுக்கொள்ளவில்லை, இருந்தாலும் அதை நாம் புனிதமாக ஏற்றுக்கொள்வோம். அதே நேரத்தில் ஒட்டகம் உண்பது இஸ்லாத்தில் ஹலால் என்றாலும் கூட நாம் அங்கிருந்து வந்தவர்கள் என்ற காரணத்தால் ஒட்டகம் இஸ்லாத்தில் உண்ணப்படுவதை ஹலால் என்று வெளிப்படையாக ஏற்றுக்கொள்வோம். உள்ளத்தளவில் நாம் எப்படி யூத மதத்தில் இருந்தோமோ அதே போன்று இருந்து கொள்வோம். ஒட்டகம் நமக்கு வேண்டாம். இஸ்லாம் சொல்ற கொள்கை என்ன? ஒட்டகம் ஹலால், ஹலால் நான் ஏத்துக்கிறேன், சாப்பிடுவியாப்பா? எனக்கு வேண்டாம். ஏன்னா இஸ்லாம் நிர்பந்திக்கல, பிரியப்பட்டா சாப்பிடலாம் விட்டுருங்க. அப்ப ஒரே நேரத்திலே இரண்டு மத கோட்பாடுகளையும் பின்பற்றுகிற ஒரு அமைப்பு நமக்கு ஏற்பட்டுவிடும். இதனால் இரண்டுமே இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட மார்க்கம்தான். இரண்டு மதங்களையும் பின்பற்றுவதால் அல்லாஹ் நமக்கு ஏராளமான நன்மைகளை கொடுக்கக்கூடும் என்று கருதி ஒரே நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களது மார்க்கத்தையும் ஒரே நேரத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தையும் பின்பற்றுகிற ஒரு அமைப்பு நமக்கு ஏற்பட்டுவிடும் அப்படின்னு அவங்க மனதளவில் திருப்தி கொண்டனர். இந்த நேரத்தில் தான் அல்லாஹ் அவர்களுடைய எண்ணங்களை புரிந்து இப்படி ஒரு ஆயத்தை அருளினான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, ஈமான் கொண்டோர்களே தீனுல் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்திடுங்கள். வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். முந்தைய மார்க்கம் இறைவனால் கொடுக்கப்பட்டதுதான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் வேதம் இறைவனால் அருளப்பட்டது. இப்படியாக பல நபிமார்களுக்கு பல வேதங்களை கொடுத்தான். அது அந்தந்த நேரத்தில் ஜாயிஸ், அந்தந்த நேரத்தில் கூடும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஞ்சில் என்ற ஒரு வேதத்தை அல்லாஹ் கொடுத்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் இஞ்சிலை போதித்தார்கள். எவர்கள் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் முஸ்லிம் என்று சொல்லப்பட்டனர். ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகும் இஞ்சிலை பின்பற்றி கொண்டு அந்த மக்கள் வாழ்ந்து வந்தனர். அப்படி வாழ்ந்து வரும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நபியாக அனுப்பினான், குர்ஆனை கொடுத்தான். இப்பொழுது வாழுகிற யாவரும் பழைய நிலையை விட்டுவிட்டு இந்த நபியை நபியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், இந்த குர்ஆனை உங்களது வேதமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது எவர்கள் எல்லாம், எந்த கிறிஸ்தவர்கள் எல்லாம் இஞ்சில் வேதத்தை பின்பற்றி கொண்டும் ஈசா நபியை பின்பற்றி கொண்டும் இருந்தார்களோ அவர்களெல்லாம் மனதார முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்பொழுதுள்ள நபி இவர்கள் தான், இதுதான் வேதம் என்று ஏற்றுக்கொண்டு இங்க வந்துட்டாங்க. பார்த்தீங்களா, இவங்க முஸ்லீம். சென்ற மார்க்கத்திலும் முஸ்லீமாக இருந்தார்கள், இந்த மார்க்கத்திலும் முஸ்லீமாக இருந்தாங்க. ஆனா பல பேர் மறுத்தாங்க. எப்படி மறுத்தாங்க? எங்களுக்குன்னு ஒரு வேதம் இருந்துச்சு, எங்களுக்குன்னு ஒரு நபி இருந்தாரு, அவங்களும் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்டவங்க தான், அவங்கள தான் நான் ஃபாலோ பண்றேனே, ஏன் உங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க. பாத்தீங்களா, இவர்கள் நிராகரிப்பாளர்கள், காஃபிர் என்பதாக சொல்லப்படும். இப்போ அல்லாஹ் சொல்றான், நான் ஒரு நேரம் வரைக்கும் ஒரு வேதம் கொடுத்திருந்தேன், ஒரு நபியை கொடுத்திருந்தேன், அவங்கள ஃபாலோ பண்ணணும்னு சொன்னேன், நானே தான் அந்த நபியை காலாவதியாக்கினேன், அந்த வேதத்தை காலாவதியாக்கினேன், இப்பொழுது ஒரு நபியை அனுப்பி இருக்கிறேன், இவரை நம்புறது தான் நீங்க சரியான வழிமுறை.
இவரை நம்பலன்னு சொன்னா நிராகரிப்பாளர்களா மாறிடுவீங்க. இப்படிதான் வந்துச்சு. இஸ்லாம் என்பது ஒன்றுதான். நான் சொல்றது விளங்குதா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் இஸ்லாம் என்பது ஒன்றுதான். அந்தந்த நேரத்திற்கு தகுந்தாற்போல் அல்லாஹ் வேதங்களை அனுப்பி நபிமார்களை அனுப்பி கொண்டிருந்தான். அவர்களை அப்படியே அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டவர்கள் ஈமானுடையவர்கள். அடுத்து வருகிற நபி அல்லாஹ் தான் அனுப்பும் பொழுது அவர்களை நம்பணும்னு சொன்னான். அப்ப அடுத்து வரும் நபி யார் நம்பலையோ அவர் காஃபிராயிடுவார். இப்ப பாருங்க, இவங்க இந்த அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு பெரிய அறிவாளி, யூத மதத்தில் மிகப்பெரிய ஆலிமாக இருந்தவர்கள். இருந்தாலும் அங்கிருந்து ஈமான் கொண்டு இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. வந்தாலும் இந்த ரெண்டு விஷயம் இவங்களோட உள்ளத்துல உறுத்துச்சு. இந்த ரெண்டிலும் நாம் இப்படி அப்படி இருந்து கொள்ளலாம் என்ற ஒரு முடிவு அவர்களுக்கு வரும்பொழுதுதான் உள்ளங்களை பரிசீலிக்கும் அல்லாஹ் அதை கண்டுபிடித்து இந்த ஆயத்தை அருளினார். முழுமையா நீங்க வாங்க. ஏனென்று சொன்னால் இது இஸ்லாம் என்பது ஏதோ அரைகுறையான மார்க்கம் அல்ல. கியாமத்து வரைக்கும் இதுதான் மார்க்கம். இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். இஸ்லாம் என்பது அல்லாஹ்வினால் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம். இதற்கு பிறகு ஒரு வேதம் வரப்போவதில்லை, எந்த ஒரு நபியும் வரப்போவதில்லை. மறுமை வரைக்கும் இதுதான் மார்க்கம். இது முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கம். இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டுள்ள நீங்கள் பழைய கதைகளை எல்லாம் நினைத்து பார்க்க கூடாது, அதெல்லாம் பின்பற்றக்கூடாது, அவைகள் எல்லாம் உள்ளத்தில் இருக்கக்கூடாது. அது இருந்துச்சு இருந்துச்சு, அது அப்படியே விட்டுருங்க. இப்ப நான் என்ன சொல்றதை கேளுங்க. நீங்க தானே சொன்னீங்க, நான் தான்ப்பா சொன்னேன், இப்ப என்ன சொல்றதை கேளு. நாம சொல்லுவோமா இல்லையா? நமக்கு கீழ் பணி செய்யக்கூடியவங்கள்ட்ட நாம என்ன சொல்லுவோம்? நீங்க தானே சொன்னீங்க, அதனால இல்லை நான் அன்னைக்கு சொன்னேன்டா, இன்னைக்கு இப்போ மட்டும் என்ன சொன்னேன்? அவர் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அதன் கொள்கை கோட்பாடுகள் வழிகாட்டல்கள் அனைத்தையும் மனதார ஏற்று நடக்க வேண்டும். இப்படி இருப்பவர்தான் உண்மையாக ஈமானுடையவராக இருக்க முடியும். இல்லைன்னு சொன்னா அவருடைய ஈமான்ல சந்தேகம் இருக்குது, அரைகுறையாக இருக்கிறது என்று அர்த்தம் என்ற கருத்தில் அல்லாஹ் தஆலா பேசினார். நல்லோர்களே, இது வசனம் சரியா? இப்ப இன்னைக்கும் கூட நம்மிடத்திலே மாற்று மத கலாச்சாரங்கள் இருக்குது. இருக்குதா இல்லையா? இருக்கு. எப்படி வந்துச்சு இந்த மாற்று மத கலாச்சாரம் அப்படின்னா, நாமெல்லாம் பரம்பரை முஸ்லீம்கள் இல்லை. இந்தியாவில் வாழக்கூடியவர்கள் நம்மெல்லாம் பரம்பரை முஸ்லீமா? ஒரு 2-3 தலைமுறைக்கு முன்னால போனால் அவங்களா தான் இருந்திருப்போம். ஒன்று நசராணியா இருந்திருப்போம், இல்லைன்னு சொன்னா யூதர்களை யாராவது இருந்திருப்போம், அல்லது இந்து, ஏதோ ஒண்ணு. அங்கிருந்து வந்தவங்க தான் நாம. நாம பரம்பரை இஸ்லாமியர்கள் அல்ல, அது யாராக இருந்தாலும் சரி. அப்ப அங்கிருந்து நாம ஈமான் கொண்டு வந்ததுனால அது தொன்று தொட்டு சில பழக்கங்கள் நம்மிடத்திலே ஒட்டி கொண்டது.
அப்படி ஒட்டி கொண்ட பழக்கங்களை இஸ்லாம் கூடாதுன்னு சொல்லுது. இஸ்லாம் கூடாது என்று சொன்னாலும், அதை உலமாக்கள் எடுத்து சொன்னாலும், அதற்கு அந்த மாதிரி பயான்ல சொன்னாங்க, அட அதற்கு விவரம் புரியாதுப்பா, நான் சொல்றது கேளும்பாங்க வீட்டுல அம்மா. அம்மா பேச்சை கேட்கணும், இல்லைன்னு இல்லை. ஆனா மார்க்கத்துக்கு முரணா இருந்துச்சுன்னா கொஞ்சம் பரிசீலிக்கணும். இப்ப பாருங்க, அதுல வந்து நிறைய பழக்கங்கள் ஒட்டி இருக்கிறது. அதுல என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஆரத்தி எடுக்கிறது. ஆரத்தி எடுப்பாங்களா இல்லையா? இதெல்லாம் அங்குள்ள கலாச்சாரம். ஆரத்தி எடுப்பது, மிளகாய் உப்பு இவைகளை கலந்து சுற்றி போடுவது, வீடுகளில் வெள்ளை கல்லை கட்டி வைப்பது, மான் கொம்புகளை வைப்பது, மாட்டு கொம்புகளை மாட்டி வைப்பது, கற்பூரம் கொளுத்தி சுற்றுதல், கற்பூரத்தை கொளுத்துதல். அதே போல வெளியே உணவு எடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொன்னா, அப்படி சாப்பாடு எடுத்துட்டு போகும்போது இரு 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 அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல போய் அடுப்படியில போய் ஒரு பெரிய கறித்துண்டை எடுத்துட்டு வந்து போடுவாங்க. அடுப்பு கறி எடுத்து, ஏன் கறித்துண்டை போடுறீங்க அப்படின்னா, போகும்போது பேய் உன் பின்னாடி வரக்கூடாது, அதனால கறிக்கட்டையை போடுறாங்க. அதே போல பூனை குறுக்கே சென்றால் செல்லாமல் இருப்பது, விதவைகள் எதிரில் வந்தால் செல்லாமல் இருப்பது, அதே போல வாஸ்து பார்ப்பது. வாஸ்துங்கிறது அவங்க கலாச்சாரம். நான் சொல்றது போல அவங்கள்ட்ட உள்ளதுதான், எதுக்கும் இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லை. நம்ம இடத்துலயே வந்து கேட்பாரு, ஹஸ்ரத் இந்த வீட்டுல ஆரம்பத்திலேயே அந்த இன்ஜினியர் சொன்னாரு, என்னங்க சொன்னாரு, இந்த இடத்துல கிச்சன் வைக்கக்கூடாது, வச்சா நீ பிச்சைக்காரனா போயிடுவேன்டாரு, அந்த மாதிரி நான் நீ கடன்காரனா இருக்கிறேன் பாரு. யாரு சொன்னது அப்படின்னு சொன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவார். அதனால இப்ப கிச்சனை இடிச்சிட்டு மாத்தி வைக்க போறேன், செய்யலாமா கூடாதா? செய்யக்கூடாது. கிச்சன் உன் சௌகரியத்துக்கு எங்க வேணாலும் வச்சுக்கப்பா. பீரோல வந்து வீட்டுல இந்த மூலையில தான் வைக்கணும், அப்பதான் காசு வரும். யாரு சொன்னது? பெருமானார் சொன்னாங்களா? நீ ஃபஜ்ரு தொழுதான் காசு வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஃபஜ்ருக்கு வந்தா காசு வரும், யாசின் ஓதுனா காசு வரும், குர்ஆன் ஓதுனா காசு வரும், குர்ஆனின் படி நடந்தால் காசு வரும், பெருமானாரை பின்பற்றினால் காசு வரும், அதுக்கு மாற்றமா நடந்தால் தரித்திரியம் வரும். ஃபஜ்ர் தொழாம தூங்குறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பால ஷைத்தான் ஃபீ உதுனிஹி, ஷைத்தான் காதுல சிறுநீர் கழிச்சுட்டான். இவர் சொல்றாரு, பீரோல இந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த காசு வர மாட்டேங்கிறார். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, வீடுகள் கட்டுவது நம்ம சௌகரியத்துக்கு கட்ட வேண்டியதுதான். எந்த இடத்துல ஹால் வைக்கணும், எந்த இடத்துல கிச்சன் வைக்கணும், அந்த இன்ஜினியர் பிளான் போட்டு கொடுப்பாரு. அது எனக்கு அது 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 நமக்கு எது சௌகரியமோ அதை தேர்வு செய்து கொள்ள வேண்டியதுதான். அதுல வாஸ்து சாஸ்திரம்னு ஒண்ணு இருக்குது. வாஸ்து சாஸ்திரப்படி கட்டினா நம்ம வந்து ரொம்ப ஹையில போயிடுவோம், ரொம்ப மேல போயிடுவோம். ஜோசியம் பார்த்து மாப்பிள்ளை பொண்ணு ஜோடி சேர்த்து வைக்கிறது, அப்படி சேர்த்து வச்சா அவங்க நல்லா வாழ்வாங்க. ஜோசியக்காரன் வீட்டிலேயே எத்தனை பேர் வாழ வெட்டியா இருக்கிறாங்க. ஊரு பூரா ஜோசியம் பார்க்குறான் பார்த்தீங்களா? அவன் எல்லாருக்கும் ஜாதகம் பார்த்து கொடுப்பான், ஏன்னா அந்த பொண்ணு மாப்பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி. ஆனா அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா 2-3 பேர் சும்மா இருப்பாங்க, திருமணம் முடிச்சுட்டு வாபஸ் வந்துடுவாங்க. அதே போல கிளி ஜோசியம் பார்ப்பது, கைரேகை பார்ப்பது, கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, நாம் ஈமான் கொண்டு எப்பொழுது இஸ்லாத்தினுள் நுழைந்து விட்டோமோ, அல்லாஹ் இங்க சொல்றான் உதுகுலு ஃபி ஸில்மி காஃபா. இது அவர்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, எல்லோருக்கும் பொதுவானது. குர்ஆன் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. எல்லா நேரத்திலும் வருகிற மக்களுக்கு வழிகாட்டியாக அல்லாஹ் இதை வைத்திருக்கிறான். ஹுதல் லின்னாஸ், மனிதர்கள் யாவருக்கும் இதில் நேர்வழி இருக்கிறது. அப்ப இஸ்லாம் அல்லாஹ் சொல்றான், இதுதான் சத்தியமான மார்க்கம். நீங்க கிளிஜோசி பார்க்கறது, கைரேகை பார்க்கறது, கல்லை கட்டி தொங்க விடுறது, மான் கொம்பு. சில கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் வீட்டிலேயே மான் கொம்பு வச்சிருப்பாங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னா ஆபத்து வராம இருக்கும். இல்ல ஆபத்து வரக்கூடாதுன்னா குர்ஆன் ஓது. சில பேர் சொல்லுவாங்க, வீட்டுல ஷைத்தான் நடமாட்டம் இருக்கு, அதனால மான் கொம்பு மாட்டி வச்சிருக்கிறேன், சூரத்துல் பக்ரா ஓதுப்பா. சில சொல்றாங்க, சூரே பக்ரா ஓது, ஓடிவிடும் ஷைத்தான். கண்டிஷ்டிக்காக வேண்டி நான் என்ன செய்யறேன், மிளகாயும் உப்பையும் சேர்த்து சுத்தி போடுறேன். கண்டிஷ்டிக்கு நிறைய துவாக்கள் இருக்குது குர்ஆன்ல. லீலாபி குறைஷியின் சூரா ஓதிக்கொண்டாலே கண்டிஷ்டியிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம். நாம் ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு சட்டை போட்டுட்டு ஒரு வண்டியில போறோம், கண்ணீர் விழுந்து விடும் என்று பயந்தால் நிச்சயமா நிறைய பேர் கண்ணு போடுவாங்க. ஒரு நல்ல உடை போட்டா, நல்ல ட்ரெஸ் போட்டா, அல்லது ஒரு நல்ல லெவலுக்கு போயிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னா கண்ணு போடுறவங்க நிறைய பேர் இருக்கிறான். சல்லல்லாஹு சொன்னாங்க, அல் ஐனு ஹக்குன், கண்ணீர் என்பது உண்மையே, அதிலிருந்து பாதுகாப்புக்கு இதெல்லாம் இருக்குதுன்னாங்க. அப்ப என்ன செய்யணும்? லீலாபி குறைஷின் ஓதி ஊதி கொண்டால் எல்லாம் முறிஞ்சு போயிடும், சரியா போயிடும். அப்ப கண்டிசியா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இஸ்லாத்தில் தீர்வு இருக்கிறது. நீ அதை விட்டு விட்டு கல்லை கட்டி தொங்க விடுவதும், கருப்பு கயிர்களை மாட்டி வைப்பதும், ஆரத்தி எடுக்கிறது. மாப்பிள்ளையும் பொண்ணும் வீட்டுக்குள்ள வரும்போது ஆரத்தி எடுப்பாங்க. இதெல்லாம் அங்க உள்ள கலாச்சாரம், அது அவர்களின் பழக்கம், அது நமக்கு வேண்டாம். அவங்க எப்படி வேணாலும் செய்யட்டும், ஏன்னா அவங்களுக்கு சட்டம் இல்லை. நாம் ஈமான் கொண்டு எப்பொழுது இஸ்லாத்துக்கு வந்தோமோ, இஸ்லாம் இப்படி இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது. அதை தான் நாம் பின்பற்றி வாழ வேண்டுமே தவிர பிற மத கலாச்சாரங்கள் இஸ்லாமியர்கள் அதை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. இஸ்லாம் என்பது முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கம், அது முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. இப்போ வந்துகிட்டு யாரும் இதுல கூடுதல் குறைவு கண்டுபிடிக்கணுங்கிற அவசியமே இல்லை. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்படிப்பட்ட மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றி வாழ்பவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.